அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 233வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 233 நாளில் கடந்த 60-70 நாட்களாக போராடி கொண்டிருக்கின்ற மாணவ மணிகள், சிறையிலே வாடுகின்ற மாணவ மணிகள், அதே போல் இந்த பொதுமக்கள் பெரிய அளவிலே கொந்தளித்திருக்கிறார்கள் உலகம் முழுவதும். இவர்கள் அனைவர்கள் மீதும் இறைவன் அருளை பொழியட்டும் என்று நாம் துவா செய்வோம். எல்லா சாந்தி சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. அடுத்து இன்று செய்தியை ஆக்கிரமித்திருப்பது அல் காசம் பிரிகேட்ஸ் டெல் அவிவை நோக்கி அனுப்பிய ராக்கெட்டுகள். அதில் 15 எக்ஸ்ப்ளோஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய வெடி குண்டு வெடிப்புகள் டெல் அவிவிலே நடந்திருக்கிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் எந்த இழப்பும் இல்லை என்று இஸ்ரேலிய ஊடகம் அறிவித்திருக்கிறது. நமது ஆங்கில பத்திரிகைகள், குறிப்பாக இந்தியாவிலே வெளிவருகின்ற பத்திரிகைகள் இன்றைக்கு அந்த செய்தியை முதல் பக்கத்திலே போட்டிருக்கின்றன. இப்பொழுதுதான் முதல் முதலாக இந்த போராளிகள் குழுக்களும் தாக்க முடியும், தாக்குகிறார்கள், அதனால் இஸ்ரேல் பாதிக்கப்படுகிறது என்பதை முதல் பக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் நான் சொன்னது போல அப்பாவி மீது குண்டு போடுவதை இந்த இஸ்ரேல் அடைகின்ற மிகப்பெரிய வெற்றிகள் போலவும், இஸ்ரேலுடைய மிகப்பெரிய தாக்குதல் போலவும், போராளிகள் குழுக்கள் அடிவாங்கி கொண்டு இருப்பது போலவும் செய்தியை போட்டவர்கள் இப்பொழுது இந்த தாக்குதலை, டெல் அவிவ் மீது நடந்த தாக்குதலை பெரிய அளவில் முதல் பக்கத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இஸ்ரேலை போதுமான அளவுக்கு வெறுப்பேற்றி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் உடனேயே எந்த கேஷுவாலிட்டியும் இல்லை, எந்த நஷ்டமும் இல்லை என்று அதையும் போட்டிருக்கிறார்கள். ஆக இப்பொழுதுதான் போராளிகள் குழுக்களுடைய போரின் உக்தியை, உக்கிரத்தை இப்பொழுது நமது பத்திரிகைகள் வெளியிட தொடங்கி இருக்கின்றன. அடுத்து இந்த ராக்கெட்டுகள் ஏவப்பட்டது ரஃபாவில் இருந்து. இதை இஸ்ரேலுடைய கான் ரேடியோ சேனல் 12, 13 எல்லாம் கேட்கிறது. ரஃபால போய் எல்லாத்தையும் நாம் சாதித்து விட்டோம் என்று சொன்னாயே, ஆனால் இந்த launch pad, missile launch pad, rocket launch pad, அதில் அந்த தளம் அவர்களுக்கு எங்கிருந்து கிடைக்கிறது? ரஃபாவில் இருந்து தானே வந்ததாக நீயே சொல்லுகிறாய். அப்போ ரஃபா தாக்குதல் என்பது ஒரு பெரிய போலி என்பதை இஸ்ரேல் ஜிவி என்ற ஒரு களத்திலிருந்து சொல்லுகின்ற ஒரு போர் தளபதி, இஸ்ரேலுடைய போர் தளபதி சொல்லியிருக்கிறார். அது வந்து வெறும் குவாக்ஸ், அது போலியானது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்து பெரிய அளவிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பது சனிக்கிழமை நேற்று நான் அதை விரிவாக வீடியோவில் பதிவிலே போட்டு விட்டோம். அது அந்த ஜபாலியாவில் நடந்த ஆம்புஷ். அவங்கள அப்படியே கூட்டிகிட்டு போய் கொன்னது இது பண்ணது போக ஒரு 3 பேரை கைது செய்தார்கள். இப்பொழுது அது 5 பேர் என்று சொல்லுகிறார்கள். அதை இன்றைய மீடியாக்கள், இன்றைய ஊடகங்கள் பெரிதுபடுத்துகின ஒரு கிண்டலோடு. அதாவது அந்த போராளிகள் குழு இவர்களை அங்கே வர வைப்பதற்காக இவர்களுடைய கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய தகவல் தொடர்புக்கு இடையே புகுந்து ஜபாலியாவில் இன்ன இடத்தில்தான் அழைத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே இவர்கள் அந்த இடத்தை நோக்கி நகர்ந்தார்கள். அதில் தான் ஆம்புஷ் நடந்திருக்கு. அப்போ இந்த கான்டெக்ட், இந்த சூழ்நிலையை வைத்து கொண்டு பதிவுகள் போடுகிறவர்கள், அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களை அல்லது கேப்டிவ்ஸ் பிடித்து வைத்திருப்பவர்களை பிடிக்க போனவர்கள் பிடிபட்டு விட்டார்கள். இதுதான் இஸ்ரேலுடைய அகோர நிலை என்று எழுதி இஸ்ரேலை இன்னும் வெறுப்புக்குள்ளாக்கி இருக்கிறார்கள். அதே போல நேற்று ஜபாலியாவில் காலிஃப் மாஸ்க் என்று சொல்லக்கூடிய காலிஃப் மஸ்ஜிதுக்கு பின்னால் ஒளிந்திருந்தவர்களை முற்றாக அழித்திருக்கிறார்கள். அதற்கு முன்னால் அவர்கள் ஒளிந்திருந்த பள்ளிவாசல், அதுக்கு பின்னாடி மெர்காவா டேங்கு, அதுக்கு பின்னாடி அவங்க மெர்காவா டேங்கை அழிச்சிட்டாங்க. அவங்க ஓப்பனாக மாட்டிக்கிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. அடுத்தது இல்லாட் பிரிகேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிகேடை ஃபுல்லாக தாக்கியிருக்காங்க. நிறைய பேர் காயம்பட்டிருக்காங்க. அவர்களெல்லாம் பெல்சன் என்று சொல்லக்கூடிய மருத்துவமனையிலே வைத்து சிகிச்சை கொடுக்கிறார்கள். மருத்துவமனைக்கு காயம்பட்டவர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள் என்று மருத்துவமனை அறிக்கை விட்டிருக்கிறது. அடுத்து கிவாத்தி பெட்டாலியன் என்று இவர்களுக்கு ஒரு பெட்டாலியன், ஒரு பிரிகேட்ஸ், ஒரு படைப்பிரிவு. அதில் ஒரு சின்ன குழு ரோட்டம் பெட்டாலியன் என்பது அதை நேற்று தாக்கியிருக்கிறார்கள், தகர்த்திருக்கிறார்கள். இப்போ இவங்க அடிக்கிற அடி இஸ்ரேல் டெல் அவிவ் வர போனதில் கஃபூர் சுபா என்கிற இடத்துலையும் அது வந்து வழக்கமாக ஹிஸ்புல்லாவுடைய டார்கெட்டாக இருந்தது. அதில் இருந்து இது கொஞ்சம் ஸ்பெல்லிங் வேறு தான் இருக்குது, கபூர் சுபா என்கிற இடம். அடுத்தது பெய்த் ஓக்ரா என்ற இடம். இவையெல்லாம் ஒரே சைரன் சத்தம். சைரன் சத்தம் கேட்டதுனால இந்த ராக்கெட்டுகள் இன்னும் அதிகமாக வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று டெல்லவியிலே இருப்பவர்கள் பதறி போய் இருக்கிறார்கள். அதே மாதிரி பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாத் அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் என்ன செய்திருக்கிறார்கள் என சொன்னால், இந்த காசா என்கிளவில் இருந்த 20 செட்டில்மெண்ட்டை அடிச்சிருக்காங்க. அதில் இருந்த மக்களை விரட்டி இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் என்ன வருதுன்னா, இது இஸ்ரேலி மீடியாலே the height of Hamas power, ஹமாஸோடைய போராடும் திறமையின் உச்சத்தில் இருந்து நாம் அடிவாங்கி கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அவர்கள் நேற்று இன்னொரு புது டாக்டிஸை கையாண்டிருக்கிறாங்க. கேப்டிஸ் 3 பேருடைய பிணம், அது எப்போ இறந்ததுன்னு தெரியல, அதை வீடியோவில் போட்டிருக்காங்க. அது ஒரு பர்டிகுலர் இடத்துல கிடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. யார் உயிரோடு இருக்கவனை காட்டி கொஞ்சம் பேரை தீர்த்துட்டாங்க. இந்த பிணங்கள் ஒரு இடத்துல கிடக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க, அங்கே இல்லை. இவங்க போய் பிணத்தையாவது மீட்போம்னு போயிருக்காங்க. அங்கேயும் ஒரு ஆம்புஷ் பிரமாதமாக நடந்திருக்கிறது. இது இவ்வளவும் பயங்கரமாக தங்களை வெறுப்பூட்டவே ரஃபாவிலிருந்து ராக்கெட் அடிக்கிற அளவுக்கு வசதி இருக்கடான்னு பத்திரிகைகள்லாம் எழுதவே நேற்று ரஃபால மக்கள் குழுமி இருந்த டென்ட்டுக்கு மேலே குண்டுகளை வீசி நிறைய பேர் இறந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். நேற்று நமக்கு கிடைத்த தகவலின்படி மொத்தமாக இறந்தவர்கள் 35,984, 36,000 கொஞ்சம் குறைவு. காயம்பட்டவர்கள் எண்ணிக்கை அதிகம், 80,643. அப்போ இந்த ரஃபாவின் மீது அந்த அகதிகள் முகாமில் இவன் போட்ட அதான் டென்ட்டு, அங்கே வீடெல்லாம் இப்போ கட்ட முடிகிறது இல்லை, எல்லாத்தையும் தான் இடிச்சுறானே. அந்த டென்டில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். கண்மூடி தனமான ஒரு தாக்குதல் இது, உலகம் முழுக்க கண்டித்து இருக்கிறார்கள். அதே மாதிரி பெய்த் லோஹியால ஒரு தாக்குதல் நடந்ததில் மெர்காவா டேங்கு இதுவும் தாக்குதல் நடந்ததில் 130 பேர் காயம்பட்டார்கள் என்று இருதரப்பாரும் ஒத்துக்கொள்கிறார்கள். அப்போ நேற்று அது வந்து பெய்த் லோஹியால மிகப்பெரியதொரு தாக்குதல் நடந்திருக்கிறது. அது இஸ்ரேலை இனி இந்த யுத்தத்தை நாம் தொடர்வது சரியல்ல என்ற எண்ணத்தை கொண்டு வரும். ஏனென்று சொன்னால் இவர்கள் ஜெய்தூனில் இருந்தும் கான் யூனிஸில் இருந்து குறிப்பாக வெளியிலே வரும்போது ஒரே தாக்குதலில் 600க்கு மேற்பட்டவர்கள் இறக்கவும் காயம்படவும் செய்தார்கள், இறந்தார்கள் என்பதுதான் அப்பொழுது கிடைத்த செய்தி. அதுக்கு அடுத்த நாள் தான் கான் யூனிஸை விட்டு ஓடி போய் விட்டார்கள். அடுத்தது இவர்கள் இங்கே வெஸ்ட் பேங்க்லேயும் தாக்குதலை நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அங்கே போராளிகள் குழு, அதாவது அல் முஸ்தபா மார்ட்டேஸ் பிரிகேடு என்று சொல்லக்கூடிய முஸ்தபா ஷஹீதோடைய போராளிகள் குழுக்கள் அவர்கள் எதிர்கொண்டு இருக்கிறார்கள். அங்கு 30 பேர் பாலஸ்தீன மக்கள் இறந்திருக்கிறார்கள். போராளிகள் காயம்பட்டதாக இல்லை. இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்த 15 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இன்னொரு அட்டாக்கில் இஸ்ரேலுடைய இராணுவ பிரிவு 6228 6228 என்று சொல்லுகிறார்கள். அது பெரிய அளவில் காயம்பட்டு அவர்களும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். வில்சன் ஜியோன் ஹாஸ்பிட்டல் தரக்கூடிய தகவல்படி ஒரு மணி நேரத்துக்கு 6 பேர் இங்கே சிகிச்சைக்காக வருகிறார்கள். அவர்களில் பெரும்பாலோர் அதிகமான காயம்பட்டவர்கள் என்று அறிவிக்கிறார்கள். அடுத்தது ஈரானுடைய தலைவர், குடியரசுத் தலைவர் ஷஹீதான அவர் ரெய்சியினுடைய பேரில் ஒரு பிரிகேடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஒரு படைப்பிரிவை இது பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ இந்த ரஃபால நடந்த தாக்குதலுக்கு உடனே பழி வாங்குவதற்காக ஹிஸ்புல்லா 65 ராக்கெட்டுகளை தாக்கியிருக்க 65 ராக்கெட்டுகளால் தாக்கியிருக்கிறார்கள். 930 பில்டிங்கெல்லாம் உடைச்சிருக்காங்க. இது வரைக்கும்னு இல்லை, இந்த சனிக்கிழமையில தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் 930 கட்டிடங்களை உடைத்து விட்டதாக செய்திகள். இதை இஸ்ரேலுடைய மீடியாக்கள் ஒத்துக்கொள்கின்றன. அந்த கட்டடங்கள்லாம் ஆள் குடியிருக்காது, விட்டு வச்சுருந்தாங்க. இஸ்ரேலிய இராணுவம் வந்து தங்கும், அப்போ ஒவ்வொன்றா அடிச்சுக்கலான்னு. இப்போ நேற்று இங்கே நடந்த தாக்குதலில் மிகப்பெரிய ஒரு இதை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாவில் நேற்று இஸ்ரேல் தாக்கினால ஒரு 6 பேர் இறந்துருக்காங்க. இதுவரைக்கும் ஹிஸ்புல்லா பக்கத்தில் 316 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் வெஸ்டர்ன் கலீலி என்று சொல்லக்கூடிய, அப்பர் கலீலி என்று சொல்லக்கூடிய கலீலி பகுதியை இஸ்ரேல் இழந்து விட்டது என்பதை இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லியிருக்கிறார்கள். நேற்று வார் கேபினெட்டில் பெரிய டிஸ்கஷன் என்னன்னா, ஜெய்தூனில், பெய்த் லோஹியால, அடுத்து ஜபாலியால் நடந்த இந்த 2 பெரிய ஆம்புஷை பற்றி பேசியிருக்காங்க. கான் ரேடியோ கடைசி நேரத்தில் சொல்லக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், இது இஸ்ரேலை பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளால் ஆக்கி கொண்டு இருக்கும்போதுதான் டெல் அவிவில் நடந்த தாக்குதலை பற்றி வந்தது. உடனே போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கெய்ரோவுக்கு போயிருந்த மொசாது தலைவரை அழைத்திருக்கிறார்கள். அவர் டெல்லவிக்கு வந்திருக்காரு. என்னத்தை வேணாலும் ஒத்துக்கலாம் சொல்லிட்டு அது ஒரு அறிக்கை ரொம்ப பக்குவமாக விட்றாங்க. எப்படின்னா, இப்போ ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கலாம், அதுக்கு பிறகு அந்த ஒப்பந்தத்தை நம்ம மீறிடலாம் அப்படின்னு இவங்க பேசினதா. அதை வந்து இந்த செட்டிலர்ஸ் மினிஸ்ட்ரின்னு ஒன்று இருக்காங்க, வந்தேரிகளின் குடியிருப்புக்காக அவர்களை பராமரிப்பதற்காக ஒரு மந்திரி சபை இருக்கிறது. அதை இஸ்ரேலை சேர்ந்த ஜியோனிசத்தை சார்ந்த ஒரு பெண்மணி தான் அதற்கு அமைச்சராக இருக்கிறார். அவர் சொல்லி இருக்கிறார், ஒரு டாக்டிஸ்க்காக நீங்கள் ஹாஸ்டேஜஸை கொண்டு வர்றதுக்காக ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கிட்டு உங்களுக்கு சௌரியப்படும் போது யுத்தத்தை நீங்கள் திரும்ப ஆரம்பிக்கலாம் தானே, அதனால் ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லக்கூடிய அழைத்து செல்லப்பட்டவர்களை நீங்கள் எப்படியேனும் ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் கொண்டு வர பாருங்கள் என்று சொல்லியிருக்கார். இவ்வளவு விஷமத்தனமாகத்தான் இவர்கள் தங்களுடைய ஒப்பந்தங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸ் சொல்லியிருக்கு, நாங்கள் இதுவரைக்கும் இந்த பேச்சுவார்த்தைக்கு போகலை, தோஹாக்கு கத்தருக்கு நாங்கள் போகலை, இஸ்ரேலில் இருந்து தான் வந்துக்கிட்டும் போயிட்டும் இருக்காங்க. இப்போ நேற்று எடுத்த வார் கேபினெட் முடிவு ஒரு அவசர இதாக இருக்கு. ஆனால் ரப்பால இவங்க தாக்குதல் எங்களுக்கு மனசை வருத்துகிறது என்று அறிக்கை விட்டிருக்கிறார். உலக மக்களை நீங்கள் கிளர்ந்தெழுந்து கிளர்ந்தெழுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது வேறு விவகாரம். இவர்கள் தான் போர்க்களத்தில் இருக்கிறார்கள். உலக மக்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எந்த ஒரு உயிரை கூட காப்பாற்றவில்லை என்பது நேற்று ரஃபாவில் நடந்த தாக்குதல், அதில் உயிரிழந்த பெண்கள், குழந்தைகள், வயோதிகர்கள் இதெல்லாம் நமக்கு பறைசாற்றுகின்றன. ஆக நேற்று ரஃபாவில் மூர்க்கத்தனமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறதுக்கு பதிலடி சரியாகவே கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு அப்பாவிகளினுடைய மரணம் அதிகமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் டெல்லவியில் நடந்த தாக்குதல் இஸ்ரேலை பணிய வைத்திருக்கிறது என்பதை ஒய்நெட் என்ற இஸ்ரேலுடைய இணையதளம் சொல்லுகிறது நமக்கு. ஆகவே அவர்கள் பேச்சுவார்த்தையை நோக்கி இப்பொழுது பறப்பார்கள். காரணம், அவர்களுக்கு இனிமேலும் அதை தாங்க முடியாத நிலை. போராளிகள் எங்க காசால போராடுறாங்களா, இவங்க ரஃபால கொண்டு போய் நிறுத்திருக்கான படை இவங்க எல்லாம் அது பார்த்தா நீங்கள் அதில் சில வீடியோக்கள் வருது. ஒரு பெரிய வயல்வெளி, ஒரு பெரிய மைதானத்துக்கு கீழே குண்டை தோண்டிட்டு புதைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலிய இராணுவம். எதிரி எங்கே இருக்கானே தெரியல. ஆனால் இவங்களை கரெக்டாக எங்கேயோ இருந்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய பேர் நேற்று ஸ்னிப்பிங்லாம் நிறைய நடந்திருக்கு. இந்த ஸ்னிப்பர் அட்டாக்கு இப்போ ஜெனீனுக்கும் நிபுலஸுக்கும் வந்துட்டு, அதனால இஸ்ரேலிய இராணுவம் அங்கேயும் அதிகமாக அடி வாங்கி கொண்டு இருக்கிறது. இவற்றினுடைய மொத்த ரிசல்ட்டாக இஸ்ரேல் இப்போ பேச்சுவார்த்தைக்கு ஓடுகிறது. ஹமாஸ் நாங்கள் எந்த நிபந்தனையும் விட்டு கொடுக்க மாட்டோம், எங்களுடைய நிபந்தனை அப்படியே இருக்கிறது. சீஸ்ஃபயரில் அவர்கள் ஒரு புது நிபந்தனையை சேர்த்திருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அதுவும் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டும் கொடுக்கக்கூடிய தீர்ப்பையும் நீ ஒத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஐசிசி வாரண்ட்டுக்கு நீ கட்டுப்பட வேண்டுங்கிறதையும் சேர்த்திருக்காங்க. அப்போ இஸ்ரேல் நெத்தன்யாகுவை கைது செய்கிறதையும் அவங்க வந்து வேற ஒரு விதத்தில் செய்கிறார்கள் என்று தான் தெரிகிறது. இப்போ அடிஷ்னலாக கண்டிஷனை போட்டுக்கிட்டு பேசவும் வரலை. அப்போ அவங்க கைகள் உயர்ந்து இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். அடுத்தது, நேற்று நடந்த போராட்டங்களை நாம் சொல்லி ஆக வேண்டும். ஒரு ஜெர்மனியில் மக்களெல்லாம் கூடி காசா மக்களுக்காக போராடி இருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்களெல்லாம் ஒன்றாக கூடி எல்லா டெரரிஸ்டும், எல்லா ஜியோனிஸ்டுகளும் டெரரிஸ்ட், அதாவது யூதர்கள் வேற, ஜியோனிஸ்டுகள் வேற. ஜியோனிஸ்டுகள் தான் இன்னைக்கு இஸ்ரேலில் இவ்வளோ கெடுபிடியும் மனசாட்சியற்ற தாக்குதலையும் அப்பாவி மக்கள் மீது கெட்டவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அந்த மக்கள் ஜியோனிஸ்டுகள் எல்லோருமே தீவிரவாதிகள் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போல லிபியாவில் நேற்று ஒரு பெரிய பாய்காட். என்ன பாய்காட் பிரகடனம் என்று சொன்னால், எந்த இஸ்ரேலுக்கு உதவி செய்கிற எந்த நாட்டோடைய ப்ராடக்டையும் வாங்கக்கூடாது. இஸ்ரேலுக்கு போகிற இஸ்ரேலுடைய பொருட்கள் மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடிய எந்த நாட்டினுடைய பொருளையும் வாங்கக்கூடாது என்று போராட்டம். தெரு தெருவா நேற்று ஸ்வீடனில் போராட்டம் நடந்திருக்கு. இங்கே துருக்கியால் இஸ்தான்புல்ல எல்லா மக்களும் அங்கே வாழக்கூடிய யூதர்களும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். இங்கே அதே மாதிரி பாரிஸில் பிரான்ஸோட தலைநகர்லையும் இந்த மக்களை ஆதரித்து ஒரு பெரிய போராட்டம் நடந்திருக்கிறது.
அடுத்து இஸ்ரேலில் செட்லர்ஸ்லாம் சேர்ந்து நார்தன் பகுதிக்கு நாங்கள் போக முடியலையா, நீ ஒரு ஒப்பந்தத்தை போட்டு தொலைன்னு அழுத்தம் கொடுக்குற ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். ஸ்பெயினு நாளைக்கு நான் தனிப்பட்ட பாலஸ்தீன ராஜ்யத்தை அறிவிக்கப் போகிறேன், ஸ்டேட்டை அறிவிக்கப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறது. இதை யாரும் தடுக்க முடியாது என்று அறிவித்திருக்கிறது. அதன் பிறகு ஒரு பெரிய வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. அரபு நாடுகளெல்லாம் இந்த காலனித்துவ அமெரிக்காவுடைய காலனி நாடுகளாக இருந்த அடிமைகளாக இருந்த அரபு நாடுகள் இப்பொழுது ஈரான் பக்கம் சாய்ந்திருக்கின்றன. பஹ்ரைன் ஈரானோடு நட்புறவை வளர்க்கப் போகிறேன் என்று சொல்லுகிறது. சிரியாவுக்கு பஹ்ரைனுடைய தூதுவரும் அடுத்து ஜோர்டான், ஈகிப்டு இங்கெல்லாம் இருந்து தூதுவர்களை சிரியாவுக்கு அனுப்புவதாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்கள் ஓரளவுக்கு திருந்துவார்கள் போல தெரிகிறது போராளிகள் கொடுக்கிற அடியில். இப்படி இந்த போர் நேற்று ரஃபாவில் நடந்த தாக்குதல் இஸ்ரேலுக்கு பெரிய சாதனை என்று சொல்வதற்கில்லை. அதற்கான வாங்கிய பழிக்கு பழியான அடியில் அவர்கள் துவண்டு போய் பேச்சுவார்த்தையின் பக்கம் பேச்சுவார்த்தையின் மூலம் ஓடிக்கொண்டு இருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள், கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிருதவா நான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.